ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் Astro K.S. ஐயங்காரின் பணிவான வணக்கங்கள். தின பலன் இன்னைக்கு இருபத்தி ஆறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு புதன்கிழமை, சோபகிருத்து வருஷம் ஆடி மாதம் பத்தாம் தேதி. இன்றைக்கி பார்த்தேனால் சித்த யோகம், அஷ்டமி திதி கார்த்தால ஒரு பதினொன்று பதினொன்றரை வரலும் இருக்குது. அதற்கு பிறகு நவமி. இன்றைக்கி நட்சத்திரம் வந்து சுவாதி நட்சத்திரம் ராத்திரி ஒரு ஒம்போதரை மணி வரலும் இருக்குது. சுவாதி, அடுத்தது விசாக நட்சத்திரம். இன்றைக்கி ராத்திரி ஒம்போதரை மணிக்கு மேலே துலா ராசியிலேயே இருக்கும். இன்றைக்கி சந்திர பகவான் துலா ராசியிலே இருப்பார். அதனால் வந்து சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து மீன ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். புதிய முயற்சிகள் வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணம் வேண்டாம், யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போட வேண்டாம், பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. சந்திர பகவானுக்கு உண்டான பரிகாரம்னு சொல்லக்கூடியது ஒரு அரை டம்ளர் பசும்பால் வந்து பக்கத்தில் இருக்கிற சிவன் கோவிலுக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு அங்கே வந்து அதனுடைய பிரசாதம் வாங்கி சாப்பிட்டுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. அதன் மூலியமாக சந்த சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இன்றைய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். முதல்ல ச கோல்சாரம் மேஷத்தில் ராகுவும் குருவும், கடகத்தில் சூரியன், சிம்மத்தில் வந்து மூன்று கிரகங்கள் புதன் சுக்கிரன் மற்றும் செவ்வாய், துலாத்தில் வந்து கேதுவும், சனி பகவான் வந்து கும்பத்திலையும் வக்கரகதியில் இருக்கார். இன்றைக்கி சந்திர பகவான் வந்து துலா ராசியிலேயே இருக்கார். ஏன்னா சுவாதி நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம் அப்படின்றது வந்து ரொம்பவும் விசேஷம். சரி, இன்றைக்கி ஒரு சிறிய தகவல் என்ன அப்படின்னா, சுவாதி நட்சத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து ராகு பகவானுடைய நட்சத்திரம். ராகு பகவான் வந்து திருவாதிரை, சுவாதி மற்றும் சதயம் இந்த மூன்று நட்சத்திரத்தினுடைய ஆதிபத்தியம் பெறுறார். ராகு பகவான் வந்து நிழல் கிரகம்னு சொல்கிறோம். அவருக்கு வந்து பார்த்தாலேயானால் ராகுவும் கேதுவும் இருக்கும் இடத்தின் அவளுக்கு வந்து இந்த கிரகம் அப்படின்றதுனால தனியாக வந்து அவர்களுக்கு வீடு கிடையாது. நவ கிரகத்தில் வந்து தனியாக அந்த இதில் வந்து சார்ட்டில் வந்து வீடு கிடையாது. பார்த்தேன்னா அதாவது ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு ஒரு அதிபதி இருப்பாங்க. ஆனால் ராகு கேத்துவுக்கு எந்த ராசியும் சொந்தம் கிடையாது. அதனால் அவர் எந்த வீட்டில் இருக்காரோ அந்த ராசியின் அதிபதியை போல் செயல்படுவார். அதை தவிர பார்த்தேன்னா அந்த ராசியின் அதிபதி உச்சமாக இருந்தாலும் சரி, நல்ல இடத்தில் இருந்தாலும் சரி, ஒரு நல்ல ஏற்றமான ராகு தசை இருக்கும்.
பொதுவாக குருவின் பார்வையில், சுபர்களின் பார்வையில் ராகு இருந்தாரேயானால் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். பணம் வந்து அதீதமான பணம் வரும். அது கொஞ்சம் நெஞ்சம் இல்லை, அதீதமான பணம் வரும். ராகு தசையை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா பதினெட்டு வருஷம், பதினெட்டு வருஷத்தில் வந்து இந்த ராகு தசையில் முதல்ல வந்து ஒரு மூணு வருஷம், அதாவது பதினாறு பதினாறு இரநூத்தம்பத்தாறு இருபத்தி அஞ்சு மாதம் பதினெட்டு நாள், அதாவது ரெண்டு வருஷம் ஒரு மாதம் பதினெட்டு நாள் வந்து ராகு தசையின் சுயபுக்தி. இந்த ராகு தசையின் சுயபுக்தி மிகுந்த கஷ்டமான காலத்தை கொடுத்துரும். அந்த கஷ்டமான காலத்தை தாண்டினதுக்கப்புறம் ஒரு பெரிய ஏற்றம் கொடுக்கும். ராகு பகவான் எப்பொழுதுமே முடிஞ்சவரை யாரையும் கெடுக்கிறதே கிடையாது. அன் அதாவது ராகு பகவான் இருக்கிற இடம் அப்படின்றது மிகவும் முக்கியமானது. அஞ்சு இடங்கள் வந்து அவருக்கு ரொம்ப ஏற்றமான இடம். அதாவது மேஷம், ரிஷபம், கடகம், கன்னி, மகரம், இந்த அஞ்சு இடம் வந்து ரொம்பவும் ஏற்றமான இடம். அதை தவிர வந்து லக்னத்துக்கு பார்த்தாலேயானால் மூணு, ஆறு, பத்து, பதினொன்று இந்த மாதிரியான இடங்கள், பன்னெண்டு இந்த மாதிரியான இடங்களில் வந்து ராகு பகவான் இருந்தாரேயானால் அவர்களுக்கு வந்து அந்த ராகு திசையும் வருமானேயானால் அந்த இடத்தினுடைய அதிபதி உச்சமோ ஆட்சியோ பெற்றிருந்தாரேயானால், இல்லை திக்பலமாவது பெற்றிருக்கணும், பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். அதாவது சில நேரத்தில் பார்த்தாலேயானால் ராசி அவர் அவர் வந்து குரு பார்த்துருந்தாருன்னா இன்னும் ஏற்றம், எல்லா விதமான ஏற்றமும் கொடுப்பார். உங்களுடைய பொசிஷன் வந்து இந்த ராகு தசைக்கு முன்னாடி எப்படி இருந்தது, ராகு தசை முடியும் போது எப்படி இருந்ததுன்னு பார்த்தேன்னா பெரிய மாற்றங்கள் தெரியும். அதனால் ராகு தசை எப்படின்றது வந்து ஒரு மனிதனுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும். நிழல் கிரகம் வேறு, அதனால் நேர்மையான வழியில் பணம் வராது, மறைந்த இடத்துலேருந்து பணம் வரும். எப்படி வரும்ன்றதே தெரியாது. அந்த மாதிரியான ஒரு பகழ், அதாவது புகழ், பதவி, அந்தஸ்து, கௌரவம் இதெல்லாம் திடீர்னு எங்கேயோ கொண்டு போய் விடும். அதுவும் கலைத்துறை, அரசியல், இந்த இதுக்கு வந்து ஃப்ளாஷி இண்டஸ்ட்ரிக்கு முன்னாடி வரணும்னா ராகு ரொம்பவும் முக்கியமானவர். ராகு இருந்தாரேயானால் ஃப்ளாஷி இண்டஸ்ட்ரிக்கு முன்னாடி பளீர்னு வந்து முன்னாடி வரக்கூடும். அரசியல் சார்ந்த செல்வாக்கு வரணும்னாலும் அந்த ராகுவினுடைய இது வந்து ரொம்பவும் முக்கியமாக இருக்கும். பொதுவாக ராகு வந்து மூன்றாம் இடம், ஆறாம் இடம், எட்டாம் இடம், பதினொன்று இந்த மாதிரியான இடத்துல, பன்னெண்டு இந்த மாதிரியான இடத்துல இருந்தாரேயானால் ரொம்பவும் ஏற்றத்தை கொடுப்பார். மறைவு ஸ்தானத்தில் இருந்தால் நல்ல ஒரு ஏற்றம். குருவோடு சேர்ந்திருந்தால் ரொம்பவும் நல்லது. குரு பார்வையில் இருந்தால் ரொம்ப, எந்த லக்னமாக இருந்தாலும் சரி, குரு பார்வை ராகுவுக்கு இருந்ததுன்னா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். பொதுவாக சுக்கிர லக்னங்களுக்கு ராகு பகவான் எந்த ஒரு தீமையும் செய்வதில்லை. எங்கே இருந்தாலும் அந்த சுக்கிர லக்னங்களுக்கு பார்த்தாலே ஆனால், அதாவது சுக்கிர லக்னங்கள்னால் என்ன சொல்கிறது, சுக்கிர அணியின் லக்னங்கள், அதாவது சுக்கிர பகவானோட சேர்ந்திருக்கக்கூடிய புதன், சனி இவாழ்ந்த லக்னங்கள்னு பார்த்தீங்களே ஆனால், அதாவது மிதுனம், கன்னி, மகர கும்பம், ரிஷப துலாம் இந்த ஆறு லக்னங்களுக்கும் வந்து பெரிய ஒரு பிரச்சனையை கொடுக்க மாட்டார். ஆனால் மேஷம், விருச்சிகம், கடகம், சிம்மம். கடகம், சிம்மம் சூரிய சந்திரர்கள் அந்த லக்னங்களுக்கு ராகு தசை மிகவும் பிரச்சனையை நிச்சயமாக கொடுக்கும். அது இருக்கிற இடத்த பொறுத்தது. மொத்தத்தில் ராகு தசைக்கு வந்து ஒரு பெரிய இது பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உளுந்து தானம் கொடுக்கறதும், இந்த காளி அந்த மாதிரி ஐயனார் அந்த மாதிரியான குரூரமாக இருக்கக்கூடிய அம்மன் அவர்களை சேவிச்சுட்டு வர்றதும், வார வாரம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு வந்து எலுமிச்சம்பழ வழக்கு போடுறதும் இந்த ராகு பகவானுக்கு ஏற்றதாக சொல்லப்படுறது. இதன் மூலியமாக அவர் மூலியம் வரக்கூடிய தாக்கத்தை கம்மி பண்ணலாம் அப்படின்னு ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்கு. சரி, இன்றைக்கி வந்து மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். இருபத்தி ஆறாம் தேதி இன்றைக்கி புதன்கிழமை, பன்னெண்டு ஒன்றரை ராகு காலம் வேறு. இன்றைக்கி பார்த்தேன்னா மேஷம் முதல் மீனம் வரை சுவாதி நட்சத்திரம் ராத்திரி ஒம்பது முப்பத்தெட்டு வரலும் இருக்குது. என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்படுமானால் எனக்கு ஒரு ஃபோன் பண்ணுங்க. உங்களுக்கு உங்களுடைய date, time, place of birth அனுப்பிச்சி வச்சால்னா உங்களுடைய டைம் கரெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஹாரோஸ்கோப் போட்டுட்டு அதற்கு பிறகு உங்களுடைய தசாநாதன், புக்திநாதன், அந்தரம், சூக்ஷ்மம் இதெல்லாம் பார்த்து உங்களுடைய இன்றைய நிலை எப்படி இருக்குது அப்படின்றதை பார்த்து உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றதையும் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை எப்படி இருக்குன்னு பார்ப்போம். மேஷராசி, அஸ்வினி, பரணி, கிருத்திகை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் குரு பகவான் பார்க்குறது விசேஷம். இன்றைக்கி சந்திர பகவானையும் பார்க்குறார். நாலாம் இடத்தையும் நாலாம் அதிபதியும் பார்க்குறார், அஞ்சாம் இடத்தையும் பார்க்குறார். ரொம்ப விசேஷமான நாளாக இருக்குது. கூட்டுத் தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். இன்றைக்கி எல்லாமே சுப காரியங்களாகவே நடக்கும். இன்றைக்கி எதை தொட்டிங்கன்னாலும் வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. லக்கு ஃபேவர் பண்ணும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே வந்து சகஸ்ரநாமம் படிச்சுட்டு வாங்க. தாயாருக்கு வந்து ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணுங்க. கையில் சிவப்பு கலர் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ரிஷபராசி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி நாலாம் இடத்துல திக்பலம் பெற்றிருக்கிறது பெரிய விசேஷம். இன்னைக்கு சந்திர பகவான் ஆறாம் இடத்துல இருக்கார். மூன்றாம் அதிபதி ஆறாம் இடத்துல, ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில். உங்களுடைய புதுசாக வீடுக்குன்னு கடன் வாங்குவீங்க, வீடு அலங்காரம் பண்ணுறதுக்குன்னு கடன் வாங்குவீங்க. புதுசாக வெளிநாடு போகிறதுக்கு ஒரு நல்ல ஏற்றம் வரும். நல்ல செய்தி வரக்கூடிய நாளாக இருக்கும். வேலைக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய லக்ஷ்மி நரசிம்மரை போய் வணங்கிட்டு வாங்க. பானகம் பிரசாதம் வைங்க. அவருக்கு பானகம் வந்து சம்சயம் பண்ணிவிட்டு நீங்களும் சாப்பிடுங்க. பெரிய ஏற்றம் கிடைக்கும். இன்றைக்கி வந்து சுவாதி நட்சத்திரம்னாலே வந்து லக்ஷ்மி நரசிம்ம பெருமாளுக்கு பெரிய விசேஷம், நரசிம்ம பெருமானுக்கு பெரிய விசேஷம். தோன்றினது சித்ரா நட்சத்திரத்தில், நான் அந்த வதம் பண்ணது அதை சுவாதி நட்சத்திரத்தில். அதனால் சுவாதி நட்சத்திரம் அந்த கோபத்தோடு இருக்கக்கூடிய நட்சத்திரம், ஜாகிரதையாக இருக்கணும். இன்றைக்கி லக்ஷ்மி நரசிம்மரை வழிபட்டுட்டு அவருக்கு ஒரு துளசி மாலை போடுங்க. லக்ஷ்மி நரசிம்ம ஸ்துதின்னு ஒன்று இருக்குது, அதை படியுங்க, அது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் கையில் வச்சுக்க வேண்டியது ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க, உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். மிதுன ராசி மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய புத பகவான் ராசிக்கு மூணாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். மூணாம் இடத்துல இருக்கக்கூடிய புத பகவான் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு தனம் குடும்பம் வாக்குஸ்தானாதிபதியான சந்திர பகவான் அஞ்சாம் இடத்துல குரு சந்திர யோகத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம். குழந்தைகள் மூலியமாக மிகப்பெரிய பேர் கிடைக்கும், பெரிய ஏற்றம் கிடைக்கும், குழந்தை பேர் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனம் குடும்பத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும், குடும்பத்தில் நல்ல குதூகலம் இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்கே சிவன் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு அங்கே வந்து சிவபுராணம் படிச்சுட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். கடகராசி வெறு புனர்பூசம் பூசம் ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சந்திர பகவான் ராசிக்கு நாலாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். நாலாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறது, கேந்திரத்தில் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். குரு பகவானால் பார்க்கப்படுறதுனால தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். புதுசாக ஒரு கம்ஃபர்ட் வரும். அதாவது புதுசாக வந்து வீடு மனை வாங்கிறதுக்கு வந்து அட்வான்ஸ் கொடுக்க போவீங்க. அதை தவிர இன்றைக்கி வந்து பார்த்தீங்களேனால் வீட்டில் அலங்கார பொருட்கள் பண்ணக்கூடிய வாய்ப்பு, அலங்கார பொருட்கள்லாம் வந்து கொஞ்சம் சேர்ப்பீங்க, அது ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயரை போய் வணங்கிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். அனுமத் சாலிசா படிங்க இன்றைக்கி, நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். சிம்ம ராசி மகம்பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி சூரிய பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கார். பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதா கொஞ்சம் பயம் இருக்கும். இருந்தாலும் மூன்றாம் இடத்துல வந்து சந்திர பகவான் இருக்கிறது, பன்னெண்டாம் அதிபதி ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறது மூலியமாக பணவரவு அபரிமிதமாக இருக்கும். இளைய சகோதரத்துவம் மூலியமாக நல்ல ஏற்றம் கிடைக்கும். நீங்கள் எதை நினைத்தீர்கள்னாலும் கண்டிப்பாக அது வெற்றி பெறும். ஏன்னா ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய ஹயக்ரீவரை போய் சேவிச்சுட்டு வாங்க. புதன்கிழமை வேறு, அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போடுங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். ஹயக்ரீவ சோஸ்திரம் சொல்லுங்க தேசிகந்து, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு பர்பிள் கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். கன்னியா ராசி உத்திரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து புத பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல மறைஞ்சிருக்கார். மறைந்த புதன் நிறைந்த கல்வி அப்படின்னு சொல்லுவாள். புத பகவானோட கூட அடுத்து சுக்கிர பகவானும் இருக்கார், செவ்வாய் பகவானும் இருக்கார். பன்னெண்டாம் இடம் நல்ல வலுப்பெற்று போயிருக்கு. ஒரு டூரிங்கில் நிறைய சுற்றுவீங்க. வீட்டை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும். குரு பகவானால் பார்க்கப்படுறது வேறு. வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய வாய்ப்புகள் இன்றைக்கி வந்தே தீரும். இன்றைக்கி பார்த்தோம்னா இந்த கன்னியா ராசிக்காரர்கள் ரொம்ப ஏற்றமான ரெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வேறு, பண வரவு அபரிமிதமாக இருக்கும். பதினொன்றாம் அதிபதி ரெண்டாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். பண வரவு அபரிமிதமாக இருக்கும். தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும். தொழிலில் வெளிநாட்டிலேருந்து நல்ல ஒரு மூலதனம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய வரதராஜ பெருமாளை போய் பார்த்துட்டு வாங்க. அவருக்கு வந்து ஒரு துளசி மாலை போடுங்க, கையில் வந்து ஒரு ஆரஞ்சு கலர் வச்சுக்கோங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். துலா ராசி ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய ஒரு பதினொன்றில் இருக்கிறது விசேஷம். அதாவது சித்திரை சுவாதி விசாகம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி பதினொன்றில் இருக்கிறது விசேஷம். பதினொன்றாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான வெற்றியும் கிடைக்கும். சுக்கிர பகவான் பதினொன்றில் இருக்கிறது பெரிய வெற்றியை கொடுக்கும் உங்களுக்கு. ச குரு பகவானும் உங்களுடைய சமசப்தம பார்வையில் இருக்கார். சந்திரனும் பத்தாம் அதிபதியும் ரா ராசியிலேயே இருக்கார். இன்றைக்கி வந்து உங்களோட தொழிலில் பெரிய அபிவிருத்தி வரப்போகிறது. எதை தொட்டிங்கன்னாலும் அதில் பொண்ணு வரும். புதுசாக ஒரு தொழில் ஆரம்பிக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதுசாக மூலதனம் செய்யக்கூடிய ஆட்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாளை போய் சேவிச்சுட்டு தாயாருக்கு குங்கும அர்ச்சனை பண்ணுறது ஒரு நல்ல ஏற்றத்தை கொடுக்கும். இன்றைக்கி ஸ்ரீஸ்துதி படியுங்க, அது வந்து தேசிகனோடது ஒரு நல்ல ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கையில் வந்து ஒரு ஆஷ் கலர் வச்சுக்கோங்க, அதாவது சாம்பல் நிறம், அது வந்து உங்களுக்கு ஏற்றத்தை கொடுக்கும். விருச்சிக ராசி விசாகம் அனுஷம் கேட்ட இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். பத்தாம் இடத்துல இருக்கிற செவ்வாய் பகவான ராசியின் அஞ்சாம் அதிபதியானவர் ஆறாம் இடத்திலிருந்து பார்க்கறது ரொம்பவும் விசேஷம். வேலையில் ரொம்ப பெரிய வெற்றி இருக்கும். இன்றைக்கி வந்து க்ஷேத்ராடனம் போயிட்டு வருவீங்க. எல்லா பக்கத்தில் இருக்கக்கூடிய கோயில்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஆடி மாதம் வேறு, கோயில்களுக்கு பக்கத்தில் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இன்றைக்கி புதுசாக வந்து தொழிலில் ஒரு பெரிய ஏற்றம் இருக்கும். இன்றைக்கி ரியல் எஸ்டேட் பிஸ்னஸில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம். வேலையில் அபரிமிதமான விஷயங்கள் நடக்கும். மாற்றங்கள் நிறைய இருக்கும். இன்றைக்கி செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய முப்பாத்தம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வெஸ்ட் மாம்பலத்தில் இருக்குது. நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும்.
எலுமிச்சம்பழம் மாலை போடுங்க, நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து அம்மனுக்கு வந்து இந்த அம்மனுடைய ஸ்லோகங்கள் சொல்லுங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய நாளாக இருக்கும். கையில் வந்து ஒரு மஞ்சள் கலர் வச்சுக்கோங்க. தனுசு ராசி மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது விசேஷம். இன்றைக்கி சந்திர பகவானும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றில் இருக்கார். உங்களுடைய எட்டாம் அதிபதி பதினொன்றில் இருக்கிறதுனால மறைமுக மறைமுகத்திலிருந்து பணம் வரும். மறைந்த இடத்துலேருந்து ஷேர் மார்க்கெட்டு அதிலெல்லாம் நல்ல பணம் இருக்கும். திடீர் பண யோகம் வரும். பதினொன்றாம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்குறார். இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல ஒரு திருமணத்திற்கு நல்ல ஒரு ஏற்றம் வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய விநாயகரை போய் சேவிச்சுட்டு வாங்க. அருகம்புல் மாலை போட்டு வாங்க. இன்றைக்கி பிள்ளையார் விநாயகர் அகவல் படிங்க, நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். கையில் வந்து ஒரு வெள்ளை கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ஒரு ஏற்றத்தை கொடுக்கும். மகர ராசி உத்திராடம் திருவோணம் அவிட்டம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சனி பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல பேச்சு குடும்பத்தில் இருக்கார். அதனால் பேச்சை ரொம்ப குறைக்கணும். இன்றைக்கி பத்தாம் இடத்துல இருக்கிற சந்திர பகவான் நல்ல ஏற்றமாக இருப்பார். ஏன்னா தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி, எதை சொன்னீங்கன்னாலும் அது கண்டிப்பாக நடக்கும், கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அருகில் இருக்கக்கூடிய சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வாங்க. சரபேஸ்வரரை போய் வணங்கிட்டு வந்து அவருக்கு ஒரு குங்குமார்ச்சனை பண்ணிட்டு வாங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு கருப்பு கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுடைய அதிர்ஷ்ட நிறமாக இருக்கும். கும்பராசி அவிட்டம் சதயம் பூரட்டாதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். ஒன்பதாம் இடத்துல உங்களுக்கு சந்திர பகவான் இருக்கார். ஆறாம் அதிபதி ஒன்பதாம் இடத்துல. வேலை நிமித்தமாக வெளியூர் போகிறதுக்கு வாய்ப்புகள் மிகவும் அதிகம். இன்றைக்கி திடீர்னு ஒரு ப்ரோக்ராம் வரும், நீங்கள் வெளில போயிட்டு வாங்க ஊருக்கு அப்படின்னுவா. தொழிலில் மிகப்பெரிய ஏற்றம் இருக்கும், வேலையில் மிகப்பெரிய மாற்றம் இருக்கும். உங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குது. நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் காலபைரவரை போய் வணங்கிட்டு வாங்க. இன்றைக்கி காலபைரவரை வணங்குறதன் மூலியமாக நல்ல ஏற்றம் கிடைக்கும். கையில் வந்து ஒரு நீல கலர் வச்சுக்கோங்க, அது ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு ரெண்டாம் இடத்துல இருக்கார். இன்றைக்கி சந்திராஷ்டம காலம் வேறு, பொறுமையாக இருக்கிறது நல்லது. குருவாயூரப்பனை போய் வணங்கிட்டு வாங்க. குருவுக்கு அப்பன் அப்படின்னு சொல்கிறதெல்லாம் குருவாயூர் அப்பன், குரு க்ஷேத்திரமாகவும் சொல்கிறா. அதனால் போய் வணங்கிட்டு வாங்க, பெரிய ஏற்றமும் மாற்றமும் கிடைக்கும். யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. புதிய முயற்சிகள் வேண்டாம். வெளியூர் வெளிமாநிலம் பிரயாணம் வேண்டாம். இருக்கிற வேலையை பாருங்க, நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் இன்றைக்கி மீனராசிக்காரர்களுக்கு.
நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் குருவாயூரப்பனை போய் வணங்கிட்டு வாங்க. கையில் வந்து ஒரு சந்தன கலர் வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ஒரு பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொடுக்கும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, வணக்கம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.